திருப்பரங்குன்றம் மலையை மீட்குமாறு சத்திரக்குடியில் பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் நூதன முறையில் கந்தசஷ்டி பாடியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பரங்குன்றம் சர்ச்சையை தொடர்ந்து இன்று இந்து முன்னணியினர் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்திருந்த நிலையில் இன்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அனுமதியானது மதுரை பழங்காநத்தத்தில் உள்ள ரவுண்டானாவில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ளலாம் என உத்தரவை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் முன்பு பாஜக போகலூர் ஒன்றிய பொதுச் செயலாளர் விநாயகபாலா மற்றும் முத்துவேல் பாண்டியன் தலைமையில் நூதன முறையில் கையில் வேலை ஏந்தியவாறும் கந்தசஷ்டி பாடியவாறும் ஊர்வலமாக சென்று கந்தன்மலையை மீட்க வேண்டும், கந்தன்மலை எங்கள் மலை என்றும் வெற்றிவேல் வீரவேல் என கையில் பாஜக கொடியோடு திருப்பரங்குன்றம் மலையை மீட்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சியை நம்மால் காணப்படுகிறது. இருப்பினும் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டமானது சத்திரக்குடி ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் தொடங்கி மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஊர்வலமாக சென்று பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்தனர். இதில் பாஜக இளைஞரணி தலைவர் மோடி மகி, ஆன்மீக பிரிவு ஒன்றிய தலைவர் உதயநாயகம், பரஞ்சோதி சரண் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சண்முகநீயும் தனியொரு தெய்வம் குண்டலியாம் சிவன் குகந்தினம் வருக.
வஞ்சிக்காதே.
மலையை காப்போம், இந்துக்கள் மானம் காப்போம்.
மலையை காப்போம், இந்துக்கள் மானம் காப்போம்.
வஞ்சிக்காதே, இந்து மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே. இந்து மக்களை வஞ்சிக்காதே.
உரிமைக்காக போராடும்,
உரிமைக்காக போராடும் இந்து மக்கள் இந்து மக்களை வஞ்சிக்காதே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே. வெற்றிவேல், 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 எங்கள் மலை,
வீரவேல், வீரவேல், வீரவேல்.
எங்
கந்தன் மலை, எங்கள் மலை
எங்களுக்கு எங்களுக்கு வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இந்துக்களை வஞ்சிக்காதே, திமுக அரசே, திமுக அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இந்துக்களை வஞ்சிக்காதே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
எங்கள் மலை, எங்கள் மலை சொந்த மலை, எங்கள் மலை.
எங்கள் மலை கந்தன் மலை. எங்கள் மலை சொந்த மலை.
வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றி திமுக அரசே, திமுக அரசே,
வீரவேல், வீரவேல். திமுக அரசே, திமுக அரசே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
இந்து மக்களை வஞ்சிக்காதே.
மலையை காப்போம், இந்துக்கள் மானம் காப்போம்.
எங்கள் மலை கந்தன் மலை, எங்கள் மலை.
இந்துக்களை வஞ்சிக்காதே.
காப்போம் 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 வஞ்சிக்காதே.
மலையை காப்போம். காப்போம். இந்து மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இந்துக்களை வஞ்சிக்காதே.
உரிமைக்காக போராடும்.
உரிமைக்காக போராடும்.
இந்துக்களை வஞ்சிக்காதே.
இந்துக்களை வஞ்சிக்காதே.
திமுக அரசு.
ரோகரா மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 வந்தே
அரோகரா. மாதரம். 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 மாதரம்.